Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி வந்து தை பொங்கல். ஸோ இன்றைக்கி இந்த விளாக் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அனைவருக்கும் இனிய தை திங் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் பத்திரமா பொங்கல் வைங்க. ஐயோ, நல்லெண்ணெய் எங்கே இருக்குது? எனக்குள்ள ஒன்று இருக்கும்ல. பொங்கல் வைக்கிறதுக்குள்ளே எனக்கு பசி தாங்காது. ஸோ அதுக்கு தான் வந்து தோசை சுடலாம்ட்டு வந்திருக்கேன். சட்னி அரைக்க போகிறேன். வீட்டில் பொங்கல் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் ரெடி ஆகிட்டாச்சு. நாங்கள் வந்து எப்போவுமே வெளியில தான் பண்ணுவோம். ஸோ இருங்க காட்டுறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் இப்படி கட் எதுக்கு இந்த மாதிரி மரம் கட்டுறாங்கன்னா, வெளியில் பொங்கல் வைக்கிறதுனால காற்று அடித்து அடுப்பு எரியாமல் போய்டும் ஓவராக காற்று அடித்தானா. அதனால தான் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக நாலு பக்கமும் கட்டிடுவாங்க. பொட்டு வைக்கிறதுக்குள்ளே எடுத்துகிட்டுன்னு எங்கள் அம்மா ரொம்ப கோவப்பட்டுச்சு. அதனால தான் சரின்னு மறுபடியும் பொட்டு வைக்கும் போதே எடுக்கிறேன். எங்கள் அம்மா கட்டியிருக்க புடவை நல்லா இருக்குல்ல, அது என்னோடது தான். என்னம்மா அமைதியாக இருக்க? பேசு, ஏதாச்சும் பேசுமா. ஹாய். போதும் போ. வைக்கிற வரைக்கும் நம்மளால் பசி தாங்க முடியாது. ஸோ தோசை ஊற்றிட்டேன். இதுக்கு நல்லா முறுக்கெல்லாம் நெய் தோசையும் அதுக்கப்புறம் கொஞ்சம் சட்னி, தக்காளி சட்னி. இல்லை சும்மா கொஞ்சம் சின்ன சின்ன செடிகள் இருக்குது. இது பேர் வந்து பூராஞ்செடியாம். பார்க்குறதுக்கு வந்து புறா மாதிரியே இருக்கிறதுனால இது பேர் புறாஞ்செடி. அப்புறம் மிளகா செடி. இந்த மிளகா செடி எப்படி முளைச்சிச்சின்னா, இந்த மாதிரி இந்த வேஸ்டெல்லாம் போடுறோம்ல, அதில் இருந்து அதிலிருந்து விதை வந்து முளைச்சிருந்துருக்கு. ஒரு மூணு செடி முளைச்சிருக்கு. அதுக்கப்புறம் இது ஒரு ரோஸ் செடி. இது வந்து எல்லோ கலரில் பூக்கும். அடுத்து இது ஒரு ரோஸ் செடி. இது ரெட் கலரில் பூத்துருக்கு. பார்க்கவே செம்ம அழகாக இருக்குது. நாங்கள் அதை பறிக்கிறதே இல்லை, அதிலே இருக்கட்டும்னு அப்படியே விட்டுருவோம். அப்புறம் ஒரே ஒரு ஆலோவேரா செடி. எங்கள் அம்மா பிள்ளையார் செய்கிறாங்க. மண்ணில் வந்து அந்த மூணு லேயரையும் வச்சுட்டு கடைசியாக அந்த மாட்டுச்சாணியில் அந்த மேலே உள்ள கொண்டை மாதிரி இருக்குல்ல, அதை பண்ணுறாங்க. ஓகே, நாங்கள் வந்து எப்போவுமே இப்படி தான் வைப்போம். வெளியில் தான் வந்து வைப்போம். வெளியில் வச்சு அப்புறம் இந்த மாதிரி பிள்ளையார் மண்ணில் செஞ்சு மர மரவடம் கட்டி, அப்புறம் இங்கேயே வந்து கரும்பு வச்சு, அதுக்கப்புறம் குத்து விளக்குலாம் வச்சு எப்போவுமே வருஷம் வருஷம் நாங்கள் வந்து இப்படி தான் செஞ்சிட்ருக்கோம். எங்கம்மா அருகம்புல் எடுக்க போனேன்.
அம்மா பூ வச்சுலம்மா, அதுக்கு மேலலாம்மா குங்குமம் வைக்கணும்.
அப்படியா?
ஆ
இது நல்லா இருக்கும் பூஜை. நம்ம இப்படி தானே வைக்கணும்.
இப்படி தான் வைக்கணும்னு நினைக்கிறேன். கிடச்சிட்டான்டா. இந்த ட்ரெஸ்ஸில் நல்லா இருக்க முடியல. சப்பா செம வெயிட்டாக இருக்குது. பேக் டு ஃபார்ம் டிஷர்ட்டுக்கே போயிட வேண்டியதான். அந்த கருப்பெல்லாம் அப்படியே இருக்குல்ல போவாங்க. பால் அருகம்புல் ரெண்டுத்தையும் ஊற்றிருக்கு. ஒன்று சக்கரை பொங்கலுக்கு, ஒன்று வெண்பொங்கலுக்கு. இது வந்து எல்லாரும் மாதிரியும் தான்.
இந்த பக்கம் பத்த வைக்கிறீங்கன்னா தெரியவே இல்லை. நான் என்ன தம்பி பத்த வைக்கிறது?
ஒரு பக்கம் தான் எரியுது.
போங்க.
நல்லா கிளைமேட் வேறு மழை வர மாதிரி இருக்குது.
எங்க இருக்கு?
நாங்கள் வேறு வெளியில் பொங்கல் வைக்கிறோம். என்ன ஆகுதுன்னு வாங்க பார்ப்போம். ஏன் இப்போ தான் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கு.
அதெல்லாம் ஓலை எடுத்துட்டு வந்தோம். இல்லைன்னா கஷ்டம்.
ஆ மாட்டுக்கு எதுக்குமே வைக்க இல்லாமல் இருந்துச்சு.
அள்ளி போட்டியடா?
ஓ குச்சி அம்மா குச்சி வையுமா அந்த பக்கம். இதே அப்படி குத்தி வச்சுருக்கீங்க? எங்கள் அம்மா சும்மா இருக்கிற டயத்தில் என்னென்னமோ பேசுவோம், வீடியோ எடுக்கிற டயத்துல வாயே திறக்காது.
ஆமாண்டி, அது என்னன்னு தெரியல. எல்லாம் பொங்க வைக்கிறோம். அவங்க வீட்டில் வச்சாச்சா? பத்திரமா வைங்க.
ம் அப்புறம்
எல்லாரும் பத்திரமா இருங்க.
ம்
எல்லாரும் ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
உங்களுக்கும் என் உடன் பிறப்புகளுக்கும்
ஆ
நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
ம் இன்னும் அடுப்பு பற்றிக்கல, புகஞ்சிக்கிட்டு இருக்கு. எங்கள் அம்மா கஷ்டப்பட்டு அடுப்பை எரிச்சிட்டு இருக்காங்க.
இதில் மழை வேறு வர மாதிரி இருக்குது. லைட்டாக தூத்தல் போட ஆரம்பிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எரிஞ்சிகிட்டு இருக்குது இது. ஆனால் உண்மையிலே இது எரிய வைக்கிறதுக்குள்ளே ரொம்பவே கஷ்டம். ஏன்னா ஆல்ரெடி உள்ளே வேறு ஈரமாக இருக்கும். இப்போ தான் மண்ணை தோண்டியிருக்கும். ஸோ உள்ளே வந்து ஈரமாக இருக்குமா, அதனால தான் கொஞ்சம் நெருப்பு பிடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம். அதுக்கப்புறம் பிடிச்சிட்டுனா அழகாக எரிய ஆரம்பிச்சிடும். எங்கே பொங்குதா?
இங்கே தானே நட்டு நோண்டணும்.
எனக்கு தெரியாதுமா.
ஆ பார்த்துக்க பார்க்க பொங்குது பொங்குது, தண்ணி ஊற்ற போகிறோன்ட்டு.
எங்கே பொங்குது? ஆ நீ தான் சொல்லிட்டியே, ஆனில் தான் இருக்குது வீடியோ.
ஏ நல்லா பொங்குது பாரு காமி.
எங்கே? ம் இது என்ன வெள்ளை பொங்கலா?
சக்கரை பொங்கல் சொல்லுங்க.
சக்கரை பொங்கல். ஓகே.
இது நல்லா பொங்குது போல இருக்குடி. ம் ஐயோ இதுக்கு சரியான தட்டு போடுவோம். இந்த தடை தட்டை மா பெரிய துணியாக இருக்கணும்டா.
ம்
உங்கள் பேண்ட்டு கிண்டு ஏதாவது இருந்தா எடுத்துருங்க.
அம்மா இதுவும் சாய போகுதுமா? ஆமாம் சாய போகுது.
ஐயோ தானே இவ்வளோ ஈஸியாக நிற்குதுன்னு பார்த்தேன் இன்னைக்கு.
ஐயே. ம் என்ன கொண்டையெல்லாம் நிற்கிது?
அம்மா சீக்கிரம் வா.
சக்கரை பொங்கல் அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ அதுக்குள்ளே வந்து தேங்காய் திருவிழான்ட்டு தேங்காய் திருவிட்டு இருக்கேன். சாம்பார் வந்து நாங்கள் உள்ளதாக பண்ணுவோம், சாம்பார் தான் பண்ணுவோம். ஏதோ எத்தனையோ காய், எத்தனை காய்மா? ஏழு காயா? ஏழு காய். ஏழு காய் போட்டு சாம்பார் பண்ணுவோம். சில பேர் வந்து கூட்டு பண்ணுவாங்களாம், ஆனால் நாங்கள் வந்து சாம்பார் பண்ணுவோம். என்ன ஒரே புகையாக அடிக்குது, எனக்கே புகை அடிக்குது. எங்கே ஃபோனுக்கு தெரிய போகுது. ஓ பொங்குது பொங்குது, பொங்கிருச்சு. இது வந்து அப்பா பொங்கலாம், அது அம்மா பொங்கலாம். அப்பா பொங்கல் தான் ஃபஸ்ட்டு பொங்கிருக்கு இன்னைக்கு.
ம்
பொங்கிட்டு எடுக்கிறதுக்குள்ளே ஸ்டாப் ஆகிட்டு. இந்த பொங்குது பொங்குது.
ஆ வருது பாரு வருது பாரு வருது பாரு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
அடுப்பில்
அம்மா அவ்வளோதான், நீ சொன்னது மாதிரி காட்டாமல தான் ரொம்ப முள்ள இருக்கு.
எஸ் நான் தான் ஜெயித்தேன். அடுப்பில் வைக்கிறதுனால லேட்டாக தான் பொங்கும். அது பொங்கி ஊற்ற ஊற்ற அணைஞ்சு அணைஞ்சு புகை வர வர ரிட்டன் மறுபடியும் எரிச்சு விட்டு அதுக்கப்புறம் லேட்டாக தான் வந்து ரெடி ஆகும்.
எடுத்துட்டியா?
எடுத்துட்டேன். கிண்டு கிண்டு கிண்டு.
நிறைய நெய் ஊற்றிட்டு என்ன ரொம்ப கிட்டே கொண்டு வர கையை எட்டி வச்சுக்க.
ஏமா பேசுகிற?
நேரம்
நாலு வார்த்தை நல்ல வார்த்தையாக பேசுனா பேச மாட்டேன்.
இது எப்படி கொட்டுது ஒரு
ஏன் கீழே பொங்கு ஊற்றுதெல்லாம்
ம்
ரெடி ஆகிட்டு அதுக்கு மஞ்சள் இஞ்சி சி மஞ்சள் கொத்தெல்லாம் கட்டி வச்சாச்சு. அடுத்து சர்க்கரை பொங்கல் அதையும் இறக்கிடுவாங்க. அங்கே ஒரு பள்ளி, ரெண்டு பள்ளி.
வள்ளி.
நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். அடுத்து சாப்பிட போகிறோம். எல்லோரும் கண்டிப்பாக வந்து இந்நேரம் முடிச்சிருப்பீங்க, சாப்பிட்டே முடிச்சிருப்பீங்க. வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், சாம்பார் கலந்து ஊற்றி கிடக்கு. சூப்பர். சர்க்கரை பொங்கல் சாப்பிட்டேன், சூப்பராக இருக்குது.
ஃபஸ்ட்டு வெண்பொங்கல்.
மெல்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த சுட சுட அதில் நெய்யை ஊற்றணுன்னு. நாடரைக்கு மேலே வந்து இங்கே இதை வந்து மூட சொல் மூட மூடிடணும். ஸோ அதான் மூடிட்டுருக்கேன். நெருப்பெல்லாம் ஃபஸ்ட் தள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே எடுத்த மண்ணெல்லாம் மறுபடியும் போட்டுருணும். நாங்கள் கான்க்ரீட் இந்த இது சிமெண்ட்டு போடும் போதே இதுக்குன்னு தனியாக குழி விட்டுட்டு அந்த இடத்துல வந்து சிமெண்ட்டு போடாமல் போட்டோம். அதனால தான் வந்து ஈஸியாக குழியை நோண்டிக்க முடியுது.